தாய் யானையை பிரிந்த குட்டி யானை மீண்டும் தாய் யானையுடன் சேர்ப்பு. anaimalai புலிகள் காப்பகம் மானாம்பள்ளி வனச்சரகத்தில் யானை, புலி, சிறுத்தை, ராஜநாகம் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்கள் உள்ளன. இந்நிலையில் சமீபத்தில் தாய் யானையை விட்டு பிரிந்து குட்டி யானை ஒன்று பல கிலோமீட்டர் தூரம் வந்துவிட்டது. இதை பார்த்த வனத்துறையினர் தாய் யானையுடன் சேர்க்க பல்வேறு போராட்டங்களை செய்தனர். குட்டி யானையை மீட்டு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு தாய் யானையுடன் சேர்த்தனர். அதற்கான நிகழ்ச்சி video நாம் வெளியிட்டுள்ளோம். video குறித்து தங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், சேனல் வளர உதவி செய்யவும். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் தாய் யானையோட பின்னாடி குட்டி யானை போகிறது நல்லா தெரியும். அதோட ரெண்டு கால்களுக்கு இடையில குட்டி யானை நின்றுட்டுருக்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். இது போன்ற வீடியோக்கள் கிடைப்பது மிகவும் அரிது. பாருங்கள், தாய் யானைக்கு பின்னாடி குட்டி யானை சின்னதாக தெரியும், ரெண்டு காலுக்கு இடையில நிற்கிது பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார், ஃபோனில் எடுக்க முடியாதுங்க சார், ரொம்ப லாங்கில் இருக்குங்க சார். ஃபோனில் எடுக்க முடியாது சார், ரொம்ப லாங்கில் இருக்குது. நான் கேமராவில் video எடுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், வீடியோவில் குட்டி யானை நல்லா தெளிவாக தெரியும். தாய் யானை பின்னாடி போயிட்டுருக்கு பாருங்கள்.
ஆமாம், ஆமாங்க சார்.
வனத்துறையினோட செயல் மிகவும் பாராட்டுக்குரியது.
4 பேர் male female இருக்காங்க சார் பார்க்குறேன்.
பாராட்ட விரும்புகிறவங்க கமெண்ட் பாக்ஸில் பாராட்டுக்களை தெரிவிங்க.
போட்டுருவோம் சார்.
இதுதான் அந்த வனத்துறை டீம்.
இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கை.